Welcome back to our channel T N eighty three Sarathi transport and vlog. So friends, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் மார்க்லேயே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். என்ன மெட்டீரியல் வந்து ஏற்ற வந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜாக்வாரில் லைட்ஸ், அதாவது கம்பெனி இண்டஸ்ட்ரியில் இந்த இடத்துல எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பாட் லைட்ஸ் தான் வந்து இப்போ வந்து ஏற்றுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பெங்களூர் மார்க்கில் ஏற்றி சென்னையில் ரெண்டு பாயிண்ட்டு, ஆக்சுவலாக தாம்பரம் ஒன்று, பாரிஸ் ஒன்று, இந்த ரெண்டு இடத்துக்கு தான் வந்து போக போகுது. வாங்க நம்ம இந்த லோடு எப்படி ஏற்றி எப்படி அன்லோட் பண்ணுறன்ற விஷயத்த வந்து நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ்லேருந்து வண்டி எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஹைடெக்காக இருக்கிற வண்டி மட்டும்தான் வந்து கேட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைட் வரும், பாக்ஸ் ஐட்டம், ஹைடெக் இருக்கிற வண்டி மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பி அதுக்கப்புறம் தான் ஓகே பண்ணாங்க. சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரியான லோடிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி ரெக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து வண்டியை வந்து கொடுப்பாங்க ஆஃபீஸ்லேருந்து. ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து லென்த்து வித்து இதை கால்குலேட் பண்ணி எந்த வண்டி ஓகே ஆகுது அப்படின்னு சொல்லி படாதோஸ்னால் படாதோஸ் கூப்பிடுவாங்க, இல்லை வந்து இந்த நைன் ஃபீட்டு எயிட் ஃபீட்டு இந்த மாதிரியான வண்டிங்களை தான் வந்து அசைன் பண்ணுவாங்க. இது வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லோடெலாம் ஏற்றிட்டாங்க. லோடெலாம் ஏற்றி எப்படி நிற்கிது பார்த்தீங்களா? அதாவது மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹைட் வந்தது, ஆனால் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஐநூறு கிலோ தான் இருக்கும். ஐநூறு டு இல்லை அறநூறு கிலோ இந்த ரேஞ்சில் தான் வந்து வெயிட் இருக்கும். ஏன்னா வண்டி மூவ் பண்ணும்போது எங்களுக்கு தெரியும். ஸோ ஃபைனலாக தார்ப்பையெல்லாம் வந்து க்ளீனாக போட்டு கட்டி நீட்டாக வந்து கவர் பண்ணியாச்சு. ஏன்னா மழை டைமு. ஸோ தார்ப்பை எப்படி கட்டுறதுன்னு சொல்லி நான் தனியாக ஒரு வீடியோவே போடுறேன். ஏன்னா வந்து அது ரொம்பவும் இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து அதை வந்து நான் சொல்கிறேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாமளும் வந்து டீசல் வந்து அடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். ஆக்சுவலாக இந்த டைம் வந்து டீசல் வந்து ஃபுல் பண்ண போகிறது கிடையாது. இந்த டைம் வந்து ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு மட்டும் தான் அடிக்க போகிறோம் டீசல். ஏன்னா ஆல்ரெடி வந்து ஆயிரம் ரூபாய்க்கு அடிச்சிருக்கு. இப்போ வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மட்டும்தான் அடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு போகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வந்து நாம் ஏற்றிருக்கக்கூடிய லோட் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஈவினிங் தான் வந்து ஏற்றணும். நாம் வந்து சொல்லிட்டோம் எங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட்டு, நான் வந்து திங்கக்கிழமை மார்னிங் வந்து இறக்கிடுறோம் ரெண்டு பாயிண்ட் அப்படின்னு சொல்லி வீட்டில் எடுத்துகிட்டு போய் வண்டியை போட்டுட்டோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம வந்து திங்கக்கிழமை மார்னிங் தான் வந்து கிளம்பணும். ஆக்சுவலாக இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம வண்டிக்கு பார்த்திங்கன்னா நம்மளோட தம்பியும் கூட வராரு. டபுள் டிரைவர் இனிமேட்டு நம்ம வண்டிக்கு. ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஜாலியாகவும் ஃபன்னாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சனிக்கிழமை ஏற்றக்கூடிய லோடெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரீ பிளான்டாகவே கம்பெனிக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வண்டியை வந்து நிறுத்தி வச்சுக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் இவே பில்லுக்கு வேலிடிட்டி இந்த மாதிரி லோ டிஸ்டன்ஸில் மூணு நாள் வந்து வேலிடிட்டி இருக்கும். நம்ம ஏற்றுற ஒரு நாள் அந்த டைமிங் இருக்கும். அந்த டைமிங்லேருந்து இந்த டைமிங் வரலையும் பார்த்திங்கன்னா அந்த இவே பில்லோட வேலிடிட்டி. நாங்கள் வந்து ரெண்டு வண்டி லோடாச்சு. ரெண்டு வண்டியுமே பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து திங்கக்கிழமை வந்து இறக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டு தான் அதுக்கப்புறம் ஓகே. அங்கே வந்து கஸ்டமர்கிட்டையும் சொல்லிடணும் ஆக்சுவலாக இந்த மாதிரி. ஏன்னா கஸ்டமர் மெட்டீரியல் அர்ஜென்ட்டாக இருந்தால் கம்பல்சரி இறக்கி தான் ஆகணும். கஸ்டமர் ஓகே சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போகலாம், சரிங்களா? எப்பயுமே கம்பெனி மெட்டீரியல் ஏற்றும் போது சனிக்கிழமை ஏற்றுனாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்லோட் பண்ண மாட்டாங்க, திங்கக்கிழமை தான் பார்த்திங்கன்னா அன்லோட் பண்ணுவாங்க. அதை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் எமர்ஜென்சியான மெட்டீரியல், அர்ஜென்ட் மெட்டீரியல்னா தான் வர சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ நாமளும் வந்து நம்மளோட வீட்டிலேருந்து கிளம்பி ஆக்சுவலாக இந்த திருப்பத்தூர் தாண்டி ஒரு கோயில் இருக்கும். அந்த இடத்துல வந்து எப்பயுமே நிறுத்தி இந்த லைன் வந்தாங்கன்னா எப் எப்போ இந்த லைன் வந்தாலும் இந்த கோயிலில் நம்ம வண்டி நிற்காத போகாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒவ்வொரு ஏரியாவிலையும் இந்த மாதிரியான ஒரு கோயில் இருக்கும், ரோட்டு மேலே நிற்கும். நல்லா முனீஸ்வரன் கோயில் தான் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம திருப்பத்தூர் லைனில் திருப்பத்தூர் டு வாணியம்பாடி போகிற ரூட்டில் இந்த கோயில் வந்து இருக்கும். நீங்கள் வந்தாலும் இந்த கோயிலை வந்து பாருங்கள், முனீஸ்வரன் கோயில் தான். ஸோ நாமளும் பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாமளும் அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. எலுமிச்சை பழம் எடுத்துகிட்டு, நான் மாலை இருந்தால் பகல் டைமாக இருந்தால் நம்ம மாலைலாம் வந்து போட்டு நல்லா கொஞ்சம் சிறப்பாக பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஜோலார்பேட்டை தாண்டி என்னோடய தம்பியை வந்து நான் வந்து வண்டி மாற்றினேன். ஆக்சுவலாக எனக்கு ஒரு மாதிரி தூக்கம் வர மாதிரி இருந்தது. அதனால் என்னோடய தம்பி வந்து ஓட்டுறேன்னு சொல்லி கேட்டான். அவன் வந்து அவங்ககிட்ட வந்து வண்டி கொடுத்துட்டேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து ரெண்டு தம்பி நண்பர்களே. இவன் வந்து நடு தம்பி, இன்னொரு தம்பி சின்ன தம்பி ஒருத்தர் இருக்கான். மொத்தம் நாங்கள் வந்து மூணு பேர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து கார் ஓட்டிகிட்டு இருந்தார். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டிப்பரு, டிராக்டரு, நாங்கள் வந்து எல்லா வண்டியும் ஓட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நான் இவன் ரெண்டு பேரும் எல்லா வண்டியும் ஓட்டுவோம். ஸோ நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வண்டி எடுத்து இந்த லைன்லேயே வந்து வந்தாச்சு. இவர் பார்த்திங்கன்னா சென்னையில் இப்போ ஒரு ரெண்டு மாதமாக கார் ஓட்டிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த கார் வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லி ஃபைனலாக வந்து என் கூட நானே கூப்பிட்டு வந்துட்டேன் லைன் வந்து கற்றுக்கிறதுக்காக. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பர்ஃபெக்டான ஒரு லைன் டிரைவரை எப்படி உருவாக்குறன்றதை என் தம்பி வச்சு உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன், சரிங்களா? என்னென்ன ஒர்க்கு வைக்கிறேன், என்னென்னலாம் பண்ணுறோன்றதை வந்து இதுக்கு இது வரும் ஒரு ஆறு மாத காலம், அதாவது ஜனவரி வரலையுமே நம்ம தம்பி வந்து நம்ம கூட தான் இருக்க போகிறாரு. இந்த ஆறு மாத காலம் பார்த்திங்கன்னா full and full full training, அதாவது A to Z line, plus பார்த்திங்கன்னா ஆஃபீஸு, ரூட்டு, எல்லாமே வந்து எப்படி நம்ம என்னென்ன விஷயம் வந்து இந்த இடத்துல இருக்கும், கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்தையும் வந்து அவருக்கு வந்து காட்டி ஒரு பர்ஃபெக்டான லைன் டிரைவரை வந்து உருவாக்க போகிறோம். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் பஸ்ஸு, அதாவது ட்ராவல்ஸ் பஸ்ஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இங்கே சென்னை வந்து ஊபரில் வந்து கார் ஓட்டிகிட்டு இருந்தார். ப்ளஸ் வந்து லோக்கல் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லா வண்டியும் ஓட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த வண்டி அந்த வண்டி தான் கிடையாது. Tipper, tractor, twenty feet, seventeen, nineteen, fourteen எல்லா வண்டியுமே ஓட்ட தெரியும் எங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து லோடு வந்து கேட்குறீங்க. நண்பா நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி எதனா லோடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா லோடு வந்து கிடையாது. அதையும் நான் வந்து உறுதியாக சொல்லிடுறேன். நம்மக்கிட்ட வந்து லோடு வந்து கிடையாது, சரிங்களா? நானும் வந்து உங்களை மாதிரி தான் ஆஃபீஸில் லோடு எடுப்பேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சரௌண்டிங்கில் ரெகுலர் லோடு வச்சுருக்கேன். நான் அந்த லோடை எடுத்துகிட்டு ஓட்டுவேன், சரிங்களா? அப்போ வந்து புதுசாக வரவங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு இது என்னென்னா, லோடு நான் இங்கே இருக்கேன்னா எனக்கு லோடு சொல்லுங்கள், நான் அங்கே இருக்கேன்னா நான் லோடு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ கேட்குறவங்க ஒரு மூணு நாலு டைப்பில் வந்து கேட்குறீங்க. அதெல்லாம் வந்து நான் வீடியோவில் சொல்ல விரும்பலை. அதனால் வந்து நம்மக்கிட்ட வந்து லோடு வந்து கேட்காதீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருந்தது. அதுவுமே பார்த்திங்கன்னா இருந்த அளவு ஓரளவுக்கு ஷேர் பண்ணேன். பட் இப்போ அந்த குரூப் எல்லாமே வந்து ஒர்க் ஆகலான்ற மாதிரி கம்ப்ளைண்ட். ஏன்னா எல்லா குரூப்புமே ஃபுல் ஆகிடுச்சு நண்பர்களே. இனிமேட்டு வந்து குரூப் லிங்க்கும் பார்த்திங்கன்னா புதுசாக வந்தால் தான் நான் வந்து அப்டேட் பண்ண முடியும். ஏன்னா இப்போ பழைய லிங்க் எல்லாமே பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக எக்ஸ்பீரி ஆகிடுச்சுன்றத விட ஒரு சிலர் வந்து அட்மின் கண்ட்ரோலில் இருக்கும். அந்த அட்மினே எல்லாமே பார்த்திங்கன்னா பிளாக். ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக பார்த்திங்கன்னா சென்னை வந்து வந்தாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நாம் வந்து Paris பக்கம் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இன்னும் வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தான் இருக்குது. நாம் போகக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா வசூல் ராஜாக்கள் அதிகமாக உள்ள ஏரியா. அது என்ன தான் பிரச்சனைன்னு தெரியல. ஆல்ரெடி ஒரு வண்டி நம்ம உள்ளே போயிட்டு இறக்கிட்டு அந்த வண்டியிலேருந்து இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. ஆனால் இது வந்து எப்பயுமே இருக்கிற ஒரு விஷயந்தான். பட் இன்றைக்கி நம்ம நேரமோ என்னமோ தெரியல, போலீஸ் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி நியூஸ் வந்துருச்சு. நாமளும் போய் டக்குன்னு வண்டியை நிறுத்திட்டு எல்லா லோடெல்லாம் இறக்கி முடிச்சாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து லோடு இறக்குற ஒரு ஃபுல் ஃபோக்கஸில் இருந்தோம். ஏன்னா வண்டிங்க வந்து வந்துட்டு போயிட்டே இருந்தது. போலீஸ் வண்டிங்க ரவுண்ட்ஸ்லேயே இருந்தாங்க. அதான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பாரிஸில் அந்த பூக்கடை காவல்துறை அது அதுக்குள்ளே ஒரு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே தான் இந்த ஏரியா இருக்கிறது.
ஸோ இந்த ஏரியாவில் தான் வந்து இறக்கணும். அதாவது பத்து நிமிஷத்துக்கு ஒரு என்ட்ரி ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா கொடுத்து கொடுத்து எவ்வளோ கொடுத்துருக்கோம், ஐம்பது ஐம்பதாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா பக்கம் வந்து கொடுத்தோம். நாங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து அந்த லோடை வந்து இறக்கிட்டு ரிட்டன் வந்து வந்துட்டோம். நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து தாம்பரத்துக்கு போனோம். ஸோ வரவங்க பார்த்து வாங்க. பாரிஸு இந்த சிட்டிக்கு சென்ட்ரல் இந்த மணலி எண்ணூர் இந்த மாதிரியான ஏரியாவிலலாம் வந்து வண்டி லோடிங் உள்ளே எடுத்துகிட்டு வரீங்கன்னா ரொம்பவும் கேர்ஃபுல்லாக வாங்க. ஏன்னா வந்து வசூல் ராஜாக்கள் அதிகமாக உள்ளார்கள். அது என்ன இதுவோ தெரியல. அந்த மாதிரி வந்து நிறைய அமௌண்ட் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நிற்கிற இடத்துலலாம் ஒன்று அடித்தா கேஸ் அடிக்கிறாங்க, இல்லைன்னா வந்து கையில் என்ட்ரி வாங்கிக்கிறாங்க. அது ஏன் தான் உங்களுக்கு அந்த பழக்கம் வந்து ஏன் போக மாட்டேங்குதுன்னு ஒன்றுமே புரியல. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நாமளும் வந்து தாம்பரம் வந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு பாக்ஸ் மட்டும்தான், இந்த பாக்ஸ் மட்டும்தான். அது வந்து நம்ம இறக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா உள்ளேருந்து எடுத்து வச்சா அவங்க வந்து கடைக்கு முன்னாடியே வந்து இறக்கிக்குவாங்க. ஸோ டோட்டலாக இருபத்தி ரெண்டு பாக்ஸ் இந்த இடத்துல வாங்கிட்டு ரிசீவ்டு வந்து வாங்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து ரிசீவ்டு வாங்குறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ப்ராப்பராக மெட்டீரியல்லாம் செக் பண்ணி எந்தெந்த பார்ட் பார்ட் நம்பரு, என்னென்ன மெட்டீரியல், என்னென்ன கலரு, ஏன்னா ஏற்றிட்டு வந்திருக்கிறது லைட்டு தான். அதான் ஸ்பாட் லைட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த லைட்டுங்க தான் நம்ம ஏற்றி ஏற்றிட்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாத்தையும் ஃபைனலாக செக் பண்ணி நம்மளுக்கு வந்து ரிசீவ்டு பில்லு கொடுக்குறதுக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா நம்ம சென்னை பூந்தமல்லியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கார். அவரை வந்து போய் மீட் பண்ணிவிட்டு ஒரு ரிசீவ்ட் காப்பி ஒன்று இருக்குது, அதை வந்து ஆஃபீஸில் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் லோடை வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம அடுத்து எங்கே லோடு எடுக்கிறோம் அப்படின்றத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை புதுசாக பார்க்கலாம், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.